Welcome back to Tamil Display. Hello friends, இன்றைக்கி நம்ம விலங்குகளோட ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான சில வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். புதுசாக சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே இந்த வீடியோவில் ஹைனா அப்படின்னு சொல்லப்படுற கழுத புலியை தான் பார்க்குறோம். இது பார்க்குறதுக்கு தான் ரொம்ப சாதாரணமாக இருக்கும். ஆள் பார்க்குறதுக்கு நோஞ்ச மாதிரி இருந்தாலும் சிங்கத்துக்கிட்டே மல்லு கட்டி காட்டுக்கே ராஜாவாகலாமா அப்படின்னு தந்திரமாக திட்டம் போடுற ஒரு வித்தியாசமான விலங்கு இது. இருபத்தி நாலு மணி நேரமும் சுற்றி சுற்றி தெரிஞ்சாலும் சோர்வே அடையாது. அதோட பல்லு ஒவ்வொன்றும் ரொம்ப மாதிரி அவ்வளோ கூர்மையா இருக்கும். நல்லா கடிச்சதுன்னா பல்லு ஆழமா இறங்கிருமா. அதுகிட்ட இருந்து மெதுவா தப்பிக்கிறதுக்கு தான் இவர் போராடிட்டு இருக்கிறாரு. இதோட வித்தியாசமான சிரிப்பினால காட்டையே அதிர வைக்குமா. அடுத்ததான் இங்கே இந்த வீடியோவில் பார்க்குற லேடி ரிலாக்ஸ் அந்த சேர்ல படுத்துருக்குறாங்க. திடீர்னு ஒரு பாம்பு ஊந்து வந்து கால் மேலே ஏறி இருக்கு. இது கொஞ்சம் எதிர்பாராத விஷயம் தான். ஆளை அடிச்சு பிடிச்சி எந்திரிச்சு ஓடிட்டாங்க. பாம்பை பார்த்தாலே ஓடுவோம், மேலே ஏறினா எப்படி இருக்கும்? இருந்தாலும் ரொம்ப தூரம் ஓடாம அந்த இடத்துல நிற்கிற தைரியத்தை பாராட்டி தான் ஆகணும். இதே மாதிரி தான் இங்கே இந்த வீடியோவில் பைக்கில் இருக்கிற இந்த சின்ன ஹோல்ஸ் வழியாக ஒரு உருவம் வெளியே எட்டி எட்டி பார்த்துட்டு இருந்திருக்கு. என்னடா தலை மட்டும் வெளியே வந்துட்டு வந்துட்டு போகுதே அப்படின்னு கவனிச்சு பார்த்து உடனே உஷாராயிட்டாங்க. இந்த வெள்ளை பைக்குக்கு உள்ள இவ்வளோ பெரிய ஆபத்து இருந்திருக்கும்னு நினைச்சு கூட பார்க்கல. கொடிய விஷம் கொண்ட பாம்பு தான் எப்படி போஸ் கொடுத்து நிக்குது பாருங்க. இது கூட பரவாயில்ல, ஆனா இங்க வீட்டில் இருக்கிற எலியை பிடிக்கிறதுக்கு பூனை வரும்னு பார்த்தா ஏசி வழியா உள்ள நுழைஞ்சிருக்கு ஒரு பாம்பு எலியை பிடிக்கிறதுக்காகவே. வந்த வேகத்துல எப்படி கச்சிதமா வேலையை பார்த்துட்டு எலியை தூக்கி கொண்டு போகுது பாருங்க. வீட்டுக்குள்ள எலி பாம்புன்னு சகலமா வாழுது போலன்னு மிரண்டே போயிட்டாங்க. அடுத்ததான் இங்க இந்த வீடியோல இவருக்கு இது வேண்டாத வேலை தானே, புலி கூண்டுக்குள்ள அது பாட்டுக்கு படுத்து அந்த பக்கம் பார்த்துட்டு இருக்கு. இவரு முதுகுக்கு பின்னாடி நின்றுட்டு அந்த புலியை எப்படியாவது ஒரு தடவை தொட்டு பாத்திரலாம் அப்படின்னு ரொம்ப தான் முயற்சி பண்றாரு. யாரும் கையை விட்டுறக்கூடாதுன்னு தான் கூண்டுல இருக்கிற கம்பியெல்லாம் நெருக்கமா போட்டிருக்கிறாங்க. ஆனாலும் கையை விட்டு கை சிக்கிக்கிச்சு. நல்ல வேளை புலி திரும்பி பார்க்கல, இல்லைன்னா விரலை வெடுக்குன்னு கடிச்சு எடுத்திருக்கோம். மூச்சு விடுற சத்தம் கூட கேட்காம மெதுவா கையை அந்த கம்பியில இருந்து எடுத்து வெளியே கொண்டு வந்துட்டாரு. அதிர்ஷ்டமா தப்பிச்சிட்டாரு. அடுத்ததான் இங்க இந்த வீடியோல ஒரு சிலந்தி பூச்சியை தான் பாக்குறோம். முதுகுல ஏதோ மூட்டை மாதிரி சுமந்துட்டு போகுதே அப்படின்னு அதை தட்டி விட்டு பார்த்துருக்குறாங்க. இது ஒரு தாய் சிலந்தி. அதோட முதுகுல எப்படி நூற்றுக்கணக்கான குஞ்சுகளை வச்சிருக்கு பாருங்க. இப்படிதான் முதுகுல வச்சு பாதுகாப்பா பாத்துக்குமா. அம்மானா அம்மா தானே. அடுத்தது இங்க இந்த வீடியோல கப்பலை கவிழ்த்து போடுறதுக்கு நானே போதும்னு ரெடியா வந்திருக்கிற ஒரு சீலை தான் பாக்குறோம். சில நேரங்கள்ல இதை கடல் யானை அப்படின்னு கூட சொல்லுவாங்களாம். யானை மாதிரி இதுக்கு ரெண்டு தந்தங்கள் இருக்கும். அதோட அந்த ரெண்டு பல்லாலே இந்த டயர் மேல போட்டு ஒரு இழு இழுத்து பார்த்துருக்கு. தண்ணிக்குள்ள நீந்திட்டு இருக்கும் போதே அதுக்கு எவ்வளவு சேட்டை பாருங்க. அடுத்தது இங்க இந்த வீடியோல தண்ணிக்குள்ள ஏதோ தலையை நீட்டுறதை பார்த்ததும் அதுக்கு கொஞ்சம் இறை கொடுக்கலாம் அப்படின்னு கிட்ட கொடுக்குறாராம். என்னவோ இது ஒரு மீனா தான் இருக்கும் அப்படின்னு நினைச்சுதான் பக்கத்துல கூப்பிட்டாரு. கடைசியில பார்க்கும்போது தான் தெரிஞ்சுது அந்த தலை வெளியே வருது வருது, உடம்பும் பெருசா வந்தது. ஒரு பெரிய மலைப்பாம்பு தான் போல தண்ணிக்குள்ள சுருண்டு இருக்குது. நல்ல வேளை அவரை சுருட்டி எடுக்காம. அவரும் இவ்வளவோ தடிமனா வெளியே வந்து தலையை நீட்டும்னு எதிர்பார்க்கல.
அடுத்ததான் இங்கே இந்த வீடியோவில் மீன் கண்காட்சிக்கு போய் திரச்சி மாதிரி இருக்கிற இந்த மீனை ஆர்வமாக பார்த்துருக்குறாங்க. அதுக்கு சேட்டையை பாருங்களா, நம்மளை வீடியோ எடுக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு ஒரு குட்டி மீனை பிடிச்சி சாப்பிட்டுட்டு இருக்கு. லைவ்ல இப்படி மீனை மெதுவாக மென்று மென்று சாப்பிட்டு எல்லாரையும் வாய் பழக்க வச்சிருக்கு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ரொம்ப கோபக்கார ஒரு மாடை தான் பார்க்குறோம். சத்தமே இல்லாமல் வந்து கரையில் நிற்கிற இந்த மாடை தண்ணிக்குள்ளே தள்ளி விடுது பாருங்க. குரூப்பில் இருக்கிறதுலே பெரிய வில்லனாக இருக்கும் போல. அது கொஞ்சம் ஆழமில்லாத தண்ணி பகுதிங்கிறதுனால மெதுவாக நடந்து கரைக்கு வந்து சேர்ந்துருக்கு. நம்பி பக்கத்தில் நிற்க முடியல பாருங்க, கூட இருந்தே குழி பறிக்கிறது இதுதான் போல. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் தண்ணிக்குள்ளே இறங்கி நீச்சல் அடித்து போட்டை கவிழ்க்கிறதுக்கு ரெடியாக ஓடி வந்த ஒரு பூமாவை தான் பார்க்குறோம். பூமா வேகமாக ஓடுறது, மரம் ஏறுறது மட்டும் இல்லை, தண்ணியில் நீந்துறதுல கூட ஸ்பெஷலிஸ்ட் தான் போல. இதை சமாளித்து ஒரு வழியாக அந்த பக்கம் திரும்புறதுக்குள்ள ரொம்ப கஷ்டம்தான். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ஹெல்மெட்டுக்குள்ள என்னடா டக்கு டக்குன்னு சத்தம் கேட்குதே அப்படின்னு ஆர்வமாக அதை எடுத்து பார்க்கும்போது தான் தெரிஞ்சுது உள்ள ஒரு பாம்பு இருக்குது. குளிருக்கு நல்ல எதமா இருக்குது அப்படின்னு ஹெல்மெட்டுக்குள்ள பூந்துருக்குது போல. இனிமே ஹெல்மெட்டு ஷூவெல்லாம் போடும்போது கொஞ்சம் கவனமாக தான் போடணும். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் இது என்னடா சின்ன குகைக்குள்ளே இவ்வளோ கருகருன்னு இருக்குதே அப்படின்னு லைட்டாக தட்டி பார்க்கும்போது தான் தெரிஞ்சுது எல்லாமே எட்டு கால் பூச்சி. ஒரு இடத்துல ஒரே உயிரினம் அளவுக்கு அதிகமாக இருந்ததுன்னா எப்படி இருக்கும் அப்படின்னு இதை பார்த்தே தெரிஞ்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வழியாக கேமராவில் பதிவான இன்ட்ரெஸ்டிங்கான சில வீடியோஸ் தான் பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.